சார் அன்புமணி சார், நல்லா இருக்கீங்களா? இருப்பீங்க, நல்லா குள்ளு குள்ளு குள்ளுன்னு இருக்குமே, குத்தால அருவியிலே குளிச்சது போல இருக்குதா, அந்த மாதிரி தான் பாட்டு பாடு உங்களை பார்த்து. அதாவது நீங்கள் பாட்டுக்கு ஒரு மாநாடை போட்டீங்க, மாநாடு போட்டு இருக்கிற நண்டு சிண்டுகள் எல்லாத்துக்குமே சாதி வெறியை ஏற்றி விட்டு போயிட்டீங்க. சுயசாதி பெருமைகள் பேசி அத்தனை லட்சம் நபர்களை கூட்டி வச்சு சாதி வெறியை பேசிட்டு போயிட்டீங்க. அதனுடைய விளைவுகள் தற்பொழுது எங்கே வந்து நிற்கிது அப்படின்னா, பாவம் உங்களை நம்பி வந்த ஒரு சிறுவன், ஒரு ஏழை கூலி தொழிலாளியுடைய ஒரு சிறுவன் கம்பி எண்ணி கொண்டிருக்கின்றான். ஜெயிலுள்ள இருக்கிறான். இப்போ அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, காவல்துறை அதிகாரிகள் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. பாவம் தினக்கூலி, அவங்க அப்பா தினக்கூலி, ஒரு ஆட்டோ டிரைவர், அவருடைய பையன் தற்பொழுது ஜெயிலில் இருக்கிறான். யாரால? உங்களால் தான். முழுக்க முழுக்க இதுக்கு காரணமே நீங்கள் தான். ஸோ வந்து சமூக வலைத்தளம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சின்ன பையன் அப்படி தலையில் அப்படியே அந்த ஒரு அக்னி குண்டா பொறித்த அந்த சிம்பிள் பொறித்த அந்த ரிப்பனை கட்டிக்கிட்டு இருக்கிற எல்லாத்தையுமே பேசுகிறான், வகதொகை இல்லாமல். விசிகா நிறுவனர் அண்ணன் திருமாவர்களை பேசுகிறான், அதே மாதிரி நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை பேசுகிறான், விஜய் அவர்களை பேசுகிறான். வாய்க்கு வந்த எல்லாத்தையுமே ஒரு மேலே பேசுறது எல்லாத்தையுமே. அவன் யாரு ப்ரோ, அவெல்லாம் ஒரு ஆளா ப்ரோ? யார? முதலமைச்சரையும் சொல்கிறான், அண்ணன் திருமாவர்களையும் சொல்கிறான், விஜய் அவர்களையும் சொல்கிறான், இருக்கிற எல்லா யார் யாரெல்லாம் கிடைக்கிறாங்களாம் சொல்கிறான். ஸோ தற்பொழுது அந்த சிறுவன் எங்கே இருக்கிறான் அப்படின்னா ஜெயிலுக்குள்ளே கம்பி எண்ணி கொண்டிருக்கின்றான். அந்த அக்னி சிறகு வந்து கம்பி எண்ணி கொண்டிருக்கின்றது. ஸோ அந்த முழு டீட்டெயிலாக வாங்கிட்டேன் நான். ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
சமூக வலைத்தளங்களில் இந்த சிறுவனை நீங்கள் கண்டிப்பான முறையில் பார்த்துருப்பீங்க. இன்னும் பேச்சு கிடையாது, எல்லாத்தையுமே ஓவராக பேசினான். ஸோ அந்த சிறுவன் மீது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய KP செல்வம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு தோழர், அவர் தான் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இவர் தொண்டரணி மாநில துணை செயலாளர் வந்து இருக்கிறாரு. எங்கள் தலைவரை வந்து இந்த மாதிரி இழிவாக வந்து பேசிட்டான், இந்த சின்ன பையன் பேசிட்டான். ஸோ அதனால் அந்த பையன் மேலே நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய KP செல்வம் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு. ஸோ அதனுடைய நீட்சியாக காவல்துறை அதிகாரிகள் அந்த சிறுவனை கைது பண்ணியிருக்கிறாங்க. நமக்கு கிடைத்த செய்தி, ஃபோன் பண்ணி ஃபுல்லாக விசாரித்தேன். இப்போ சைடில் ஒரு ஃபோட்டோ காட்டுறேன், வீடியோ காட்டுறேன் பாருங்கள். இந்த வீடியோலாம் சின்ன பையன் தான் இருக்கிறான். இப்போ ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த சிறுவன் வந்து தற்பொழுது உள்ளே இருக்கிறான். அந்த சிறுவன் வந்து ஒரு ஆட்டோ கூலி தொழிலாளியுடைய ஒரு பையன், திருமுருகன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஆட்டோ கூலி தொழிலாளி, அவருடைய பையன் தான் இந்த சிறுவன் தற்பொழுது ஜெயிலில் இருக்கிறான். ஸோ அந்த தம்பிக்கு நம்முடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். வாழ்த்துக்கள் எதற்காக அப்படின்னா, உள்ளே போப்பா, உள்ளே போ, உள்ளே போய் உட்காரு, ஜெயிலுக்குள்ளே போய் உட்காரு, கம்பி என்ன கம்பி எண்ணிக்கிட்டே கொஞ்சமாச்சும் சுய சிந்தனையோட சிந்திச்சு பாரு, நம்ம பேசுனது சரிதானா? சின்ன வயசுல நம்ம அம்மா அப்பா சொல்லியிருப்பாங்க, பெரியவங்களை பார்த்தா மரியாதை கொடுத்து பேசணும்டா அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுபடி நம்ம நடந்துக்கிட்டோமா?
ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் அவர்களை இவ்வளவு இழிவாக நம்ம பேசியிருக்கிறோமே, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் மாதிரி ராஜ்யசபா எம்பி கிடையாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அண்ணன் திருமா அவர்கள், அவரை சம்பந்தமெல்லாம் பேசிட்டோமே, ஏன் பேசணும், நம்ம எதற்காக உரிமையில பேசணும் அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ள உக்காந்து கொஞ்சம் சுய சிந்தனையோட சிந்திச்சு பாரு. உங்க ஐயா நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் இருக்கார்ல சார், anbumani ramadoss அவர்கள், அவர் சொல்லி கொடுத்த சாதி வரியெல்லாம் தூக்கி போட்டுட்டு, இந்த மண்டைகளை ஏற்றி வச்சிருந்த சாதி வரியெல்லாம் தூக்கி போட்டுட்டு எதற்காக நம்ம பேசணும், ஏன் பேசணும், நம்ம பேசுவதற்கு தேவை என்ன, உட்காந்து கொஞ்சம் சிந்திச்சு பாரு. சிந்திச்சு பார்த்தா தான் வெளியில் வருகின்ற பொழுது ஒரு புது மனிதனாக உன்னால் வர முடியும். ஸோ அதனால் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் என்பது உன்னை போன்ற நபர்களுக்கு தேவை தான். ஸோ அதனால் நீ வெளில வரும்போது நல்ல மனுஷன் வருவதற்கு எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். சரி, ஏதோ ஒரு சில நபர்கள் வந்து இந்த மாதிரி ஜாதி வரியில பேசிட்டாங்க ப்ரோ, அதுக்காக நாம இவர் நம்ம ராமதாஸ் சாரி anbumani ramadoss அவர்கள் தான் அதான் காரணம் அப்படின்ற மாதிரி எப்படி சொல்லிவிட முடியும் அப்படின்ற மாதிரி சில பேர் கேட்பாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகள் நீங்கள் எடுத்துங்க, எந்த கட்சியினுடைய தலைவர்களுமே, நான் ஓப்பனாக சொல்கிறேன், அதாவது மக்களால் அறியப்பட்ட கட்சிகள் இருப்பாங்க தெரியுமா, திமுகவோ அதிமுகவோ விடுதலை சிறுத்தை கட்சியோ கம்யூனிஸ்ட் கட்சிகளோ காங்கிரஸ் கட்சிகளோ, ஸோ இந்த மாதிரி மக்களால் அறியப்பட்ட கட்சிகள் இருக்கு இல்லையா, அந்த கட்சியினுடைய தலைவர்கள் ஒருபோதும் எங்கேயுமே சுயசாதி பெருமைகளை பேசுனது கிடையாது, பேச சொல்ல மாட்டாங்க அவங்க. நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அவர் எங்கேயா சுயசாதி பெருமைகளை பேசியிருக்கிறாரா? பேச மாட்டார். அவருடைய அமைச்சர் பெருமக்கள் பல இடங்கள்ல வந்து சாதி சங்க மாநாடுகளுக்கு போறாங்க, அதெல்லாம் தனி சாப்டர். ஆனா கட்சியுடைய தலைமை இருக்கு இல்லையா, கட்சியுடைய தலைவர், அந்த தலைவர் பேசுறாரா? தன்னுடைய தொண்டர்கள் அந்த மாதிரி எஜுகேட் பண்றாரா? கிடையாது. நீங்க அண்ணன் Thirumavalavan எடுத்துங்க, அண்ணன் Thirumavalavan ஒருபோதும் எங்கேயுமே தன்னுடைய தொண்டர்களை தவறான பாதையில வழி நடத்துனது கிடையாது. நீங்க சுயசாதி பெருமை பேசுங்கப்பா அப்படின்னு சொல்ல மாட்டாரு. இன்னும் சொல்ல போறாந்தா விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் அண்ணன் Thirumavalavan அந்த கொடி இருக்கு இல்லையா, அந்த கொடியில ஐமுனை நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த ஐமுனை நட்சத்திரத்துல ஒவ்வொரு முனைகளுக்குமே ஒவ்வொரு கொள்கைகள் இருக்குது. அதுல முதன்மையான கொள்கை என்ன பார்த்தோம்னா சாதி ஒழிப்பு, சாதி ஒழிப்பு. ஸோ கட்சியினுடைய தலைமை எங்கேயுமே நீங்க சாதி வரியாட்டங்களை செய்யுங்க, சுயசாதி பெருமை பேசுங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. நீங்க கம்யூனிஸ்ட் கட்சியும் எடுத்துங்க, காங்கிரஸ் கட்சியும் எடுத்துங்க, அந்த கட்சியுடைய தலைவர்கள் ஒருபோதும் தன்னுடைய தொண்டர்களுக்கு சாதி பெருமைகளை புகுத்த மாட்டார்கள். ஆனா நம்ம anbumani ramadoss அவர்கள் என்ன புகுத்தினாரு? ஃபேண்டசி ஸ்டோரி சொல்லியிருக்காருங்க. ஃபேண்டசி ஸ்டோரி, கற்பனை கதைகள். நம்ம அக்னி சட்டிகளிலிருந்து வந்தோம் அப்படின்ற மாதிரி. ஏங்க ஒன்றும் இல்லைங்க, ஒரு நீங்கள் வரலாறு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வரலாறுகள் எல்லாமே எதன் மூலமாக மெய்ப்பிக்கப்படும், எதை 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 ஆதாரமாக காட்டி மெய்ப்பிப்பாங்க அப்படின்னா ஒரு பருப்பொருள் அடையாளங்களை வச்சு தான் அந்த வரலாறு மெய்ப்பிப்பாங்க. இப்போ நீங்கள் கீழடிக்கு போனீங்கன்னா கீழடி வந்து தொன்மையான நாகரிகம் அப்படின்னு சொல்லி எதை வச்சு சொல்கிறாங்க? அங்கே கிடைக்கப்பட்ட பருப்பொருள்கள், மண்பாண்ட உடைப்புகள், இந்த மாதிரி கிடைக்கப்பட்ட பருப்பொருட்களின் மூலமாகத்தான் இதனுடைய காலம் என்பது இத்தனை ஆண்டு காலம் அப்படின்ற மாதிரி ப்ரூஃப் பண்ணுறாங்க. ஸோ பருப்பொருட்களின் மூலமாகத்தான் வரலாறை வந்து நிரூபித்து காட்டுவாங்க. ஆனால் நம்ம anbumani ramadoss அவர்கள் பருப்பொருட்களின் மூலமாக நிரூபித்து காட்டுறாரா? கிடையாது. அவர் எதை வச்சு நிரூபித்து காட்டுறாருன்னா புராண கதைகளில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. புராண கதைகள் நம்ம எப்படிலாம் பேசலாமே. நம்ம ஒரு குதிரை வந்து அக்னி செடி வந்து வெளியே வருது, வெளியே வரும்போது வெள்ளை குதிரையாக வெளியே வருது. அது எப்படிப்பா தீக்குள்ளேருந்து வர்ற ஒரு குதிரை வந்து வெள்ளையாக இருக்கும், கருகி போயிருக்காதா? இந்த மாதிரிலாம் வந்து ஒரு காமெடியாக இருந்தாலும் இந்த மாதிரிலாம் சிந்திக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கட்சியுடைய தலைவரே தன்னுடைய தொண்டர்களுக்கு சாதி பெருமையை புகுத்தியதன் விளைவுள் தான் இந்த மாதிரி சின்ன பையன் பேசியிருக்கிறான். அந்த மாதிரி சாதி பெருமையை புகுத்துவதன் மூலமாக அவன் மனசுக்குள்ள என்ன தோணும் அப்படின்னா, நாம தாண்டா உயர்ந்த சாதி, நம்மளை தவிர மற்ற எல்லாருமே கீழானவன் தாண்டா, அந்த மாதிரி எண்ணங்கள் தான் தோணும். ஒரு இரண்டு பேர் உரையாடுறாங்க அப்படின்னா அவங்க என்ன உரையாடுவாங்க? இங்கிட்டு ஒரு கம்யூனிட்டி இருக்கான், இங்கிட்டு ஒரு கம்யூனிட்டி இருக்கான் அப்படின்னா இந்த கம்யூனிட்டிக்காரனுக்கு நம்ம ராமதாஸ் அவர்கள், anbumani ramadoss அவர்கள் சாதி பெருமையை பூத்தி வச்சிருக்காரு. அப்போ அவன் என்ன பேசுவான்? நான் உன்னை விட உயர்ந்த ஜாதி அப்படின்ற மாதிரி உளவியல் ரீதியாக அவனுக்கு சிந்தனைகள் விதைக்கப்படும் இல்லையா? அந்த மாதிரி விதைத்ததன் விளைவுகளால தான் இந்த சின்ன பையன் என்ன பண்ணிக்கிறான், எல்லாத்தையும் உரிமையாக பேசியிருக்கான். தவறு தவறு. என்ன சொல்ல போறதா இருந்தால் நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாரு? புஜங்களை தூக்கி கொண்டு இப்படி இப்படி பாருங்கன்றாரு. யாரை பார்க்க? யாரை பார்க்க? நீ புஜங்களை நீ சொல்ற மாதிரியே புஜங்களை நாங்கள் தூக்கிக்கிறோம், திரு திரு திருன்னு முழிக்கிறோம், ரைட்டு, திரு திருன்னு முழிக்கிறோம், இந்த பக்கம் பார்க்குறோம், இந்த பக்கம் பார்க்குறோம், யாரை பார்க்கணும்? அப்போ யாரையாச்சும் ஒரு ஆள் நீ பாரு அப்படின்ற மாதிரி எதிர்நிலைமையில யாரையாச்சும் நிப்பாட்டுறீங்க நீங்கள். அப்போ இயல்பாகவே உனக்கு சாதி வரி இந்த மாதிரி ஆட்களுக்கு புகுத்தி எதிர்நிலைமையில இருக்கிற ஆட்களை நீ புஜங்களை தூக்கிட்டு பாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு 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 ஐடியாலஜியை விதைக்கிறீங்க. அப்போ நீ தாண்டா பெரிய ஆள், அவனோட நீ தாண்டா பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி உளவியல் ரீதியாகவே நீங்கள் விதைக்கிறீங்க. அப்போ ஒரு தலைவரே, ஒரு கட்சியுடைய தலைவரே, முக்கியமான பொறுப்பில் இருக்கின்ற நபர்களே இந்த மாதிரி வந்து சுயசாதி பெருமைகளை பேச கற்றுக் கொடுத்தீங்க, புஜங்களை தூக்கிட்டு குரு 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 குருன்னு பாருங்க அப்படின்னா அவனுங்க என்ன பண்ணுவாங்க? இந்த மாதிரி வந்து நடந்துக்கிட்டு தான் செய்வாங்க. பாவம், தற்பொழுது அவன் கம்பி அணிக்கு இருக்கிறான், உள்ளுக்குள்ள உட்காந்து கம்பி அணிக்கு இருக்கிறான். அது மட்டும் கிடையாது, இந்த தேர்தலை நம்ம anbumani ramadoss அவர்கள் என்ன பேசினாரு? நான் பானையை உடைக்க தாண்டா வந்திருக்கிறேன். எந்த கட்சி தலைவராச்சும் இந்த மாதிரி பேசியிருப்பாங்களாங்க தமிழ்நாட்டில்? தமிழ்நாட்டில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது எந்த கட்சி தலைவர்களாச்சும் இந்த மாதிரி பேசியிருப்பாங்களா? நான் பானையை உடைக்கத்தாண்டா வந்திருக்கேன்னு பேசியிருப்பாங்களா? இல்லை மற்ற கட்சிக்காரங்களை பேசியிருப்பாங்களா? அவங்களுடைய சின்னங்களை பற்றி பேசியிருப்பாங்களா? இது என்ன விதமான ஒரு என்ன, நீங்கள் என்ன விதைக்கிறீங்க? அங்கே இருக்கிற பசங்களை என்ன விதைக்கிறீங்க? பானையை உடைக்கத்தாண்டா வந்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி. இதுக்கு முன்னாடி அதே மாதிரி தான் நீங்கள் பேசுனீங்க. பூத்தில் யார் இருப்பா? எடு, பூத்தில் யார் இருப்பா? நாம தான் இருப்போம். பூத்தில் யார் இருப்பா? நாம தான் இருப்போம். நாம தான் இருப்போம்னா நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? கலவரத்தை மேற்கொள்ளுங்க, அதானே. அதோட நீட்சி தான் சமீபத்தில் வந்து பொன்பரப்பில் கலவரத்தை மேற்கொண்டாங்க.
பானை சின்னத்துக்கு ஓட்டு போட்டையாடான்னு சொல்லி கலவரத்தில் மேற்கொண்டாங்க. ஒரு கட்சியினுடைய தலைவரை இந்த மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னா எப்படிங்க உங்களை நம்பி எப்படிங்க இந்த இளைஞர்களை அந்த தாய் தகப்பனை விட்றாங்கன்னு எனக்கு தெரியலை. இந்த கட்சிக்கு நீங்கள் போங்கடா அப்படின்ற மாதிரி தாய் தகப்பை போய் எப்படி விட்றாங்கன்னே தெரியல. சமத்துவம் ஜனநாயகத்தை கற்றுக் கொடுக்கணுங்க. சமத்துவம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் சாதி பெருமை பேசுகின்ற பொழுதே அந்த இடத்துல சமத்துவ சிந்தனைகள் வந்து உடைபெற்று போயிருது. இதில் வந்து நாங்கள் வந்து முதலமைச்சர் வர முடியல அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வருத்தம் வேற. எப்படி மொத்தம் ஓட்டு போடுவாங்க? நீங்கள் சாதி பெருமையை தூக்கி பிடிக்கிறப்ப அந்த சமத்துவம் இல்லாமல் போயிருதே. அப்போ சமத்துவமின்மையை நீங்கள் கடைபிடிச்சிக்கிட்டு நின்னால முதலமைச்சராக வர முடியல அப்படின்னா மற்றவங்க எப்படி ஓட்டு போடுவாங்க? மற்ற கம்யூனிட்டிக்காரங்க எப்படி ஓட்டு போடுவாங்க? எல்லாருமே சமன் பேசினா தானே ஓட்டு போடுவாங்க. அப்போ அந்த ஒரு பண்பே கூட இல்லை அப்படின்னா இது எப்படி எடுத்துக்கிற முடியும்? ஸோ மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தயவு செஞ்சு சொல்கிறோம், anbumani ramadoss அவர்கள் தயவு செஞ்சு சொல்கிறோம், இது போன்ற இளைஞர்கள் வந்து தவறான பாதையில் வழி நடத்தாங்க. திரௌபதி அம்மன் கோயில் விவகாரத்தில் அதான் நடந்துச்சு. நம்ம இவர் பாலு அவர்கள் பேசுகிறாரு. பாவம் அந்த கீழே உட்காந்துருக்கிற அப்பாவி சனங்கள்லாம் பார்த்தோம்னா ரொம்ப அப்பாவியாக இருக்கிறாங்க. பாவம் ஏதோ கூலி வேலை பார்க்குற மாதிரி இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட பேசுகிறாரு, என்ன மருத்துவர் தான் அனுப்பிச்சு விட்டாரு, நீ போய் பாருன்னு அனுப்பிச்சு விட்டாரு, நான் துணையாக இருக்கேன்னு சொல்லு, கோயிலுக்குள்ள யாரையும் விட்டுறாங்க, என்ன நடந்தாலும் பரவாயில்ல நாம பார்த்துக்கிடுவோம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு நம்ம பாலு அவர்கள் பேசினாப்புல திரௌபதி அம்மன் கோயில் விவகாரத்தில். சரி, பாலு அவருடைய பேச்சை கேட்டுக்கிட்டு ஏதோ ஒரு சில இளைஞர்கள் போய் ஏதோ தவறான விஷயத்தில் நடந்துக்கிறாங்க, தவறான சம்பவங்களை செஞ்சிடறாங்க, ஏதோ செஞ்சிடறாங்க. அதன் மூலமாக ஏதாச்சும் ஒரு சில இளைஞர்கள் ஜெயிலுக்குள்ளே போயிடறாங்கன்னு வச்சுக்கிடுவோம். இப்போ இந்த பையன் போன மாதிரி ஜெயிலுக்குள்ளே போயிடறாங்கன்னு வச்சுக்கிடுவோம். அப்போ அந்த ஜெயிலுக்குள்ளே போனான் தெரியுமா, அவனுடைய வாழ்க்கையை யார் பாப்பா? யாருங்க பாப்பா? அவனுடைய தாய் தந்தையருக்கு வந்து கடமைகள் செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்குமே, அவனுடைய தங்கைமார்களுக்கு வந்து சீர்சனத்தை செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குமே, அவனுடைய அக்காக்களுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டிய கடமைகள் இருக்குமே, இதெல்லாமே நம்ம பாலு அவர்கள் வந்து பார்த்துவாரா? ஏதோ ஒரு சில இளைஞர் உள்ள இந்த மாதிரி வந்து ஏதாச்சும் காரியத்தில் ஈடுபட்டுறான். ஒட்டுமொத்த இளைஞர்களுமே இந்த மாதிரி காரியத்தில் ஈடுபட்டாங்க அப்படின்னா அத்தனை குடும்பங்களுக்குமே நம்ம பாலு அவர்கள் பார்த்துவாங்களா? இப்போ நீங்கள் என்ன அந்த இளைய தலைமுறையை நீங்கள் என்ன விதைக்கிறீங்க, என்ன கொண்டு போகிறீங்க அப்படின்றது தெரியல. பாவம் உங்களுடைய விளைவு, நீங்கள் பேசியதன் விளைவு, ஒரு ஆட்டோக்காரருடைய பையன் வந்து தற்பொழுது ஜெயிலில் இருக்கிறான். இப்போ அவனுக்கு யார் பெயில் போட போகிறாங்க? கட்சி பெயில் போடுமா? அவனுடைய அன்றாட செலவு இருக்கு இல்லையா? ஒரு நாளைக்கு வேலைக்கு போனான் அப்படின்னா ஒரு 1000 ரூபா சம்பளம் வருதுன்னா அந்த ஒரு நாளைக்கு 1000 ரூபா சம்பளத்தை நம்ம பாமகவுடைய anbumani ramadoss கொடுத்துருவாரா? இந்த மாதிரி கோணத்தெல்லாம் சிந்திக்க வேண்டிய தேவைகள் இருக்குது. அதனால் தங்களுடைய வாழ்க்கையை இழக்காதீங்க தம்பி. உள்ளே போன தம்பிக்கும் என்னுடைய நெஞ்சம்னு இந்த வாழ்த்துக்கள். உள்ளே போய் சுயமாக சிந்திப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உள்ளே போய் சுயமாக சிந்தி நம்ம எதுக்காக பேசணும், ஏன் பேசணும், பேச வேண்டிய தேவைகள் என்ன இருக்குது, நாம் உள்ளே வந்துட்டோம், உள்ளே வந்தனால தற்பொழுது நம்மளுடைய குடும்பத்தை யார் பார்த்துக்கிடுவா, நம்ம வேலைக்கு போகிறனால நம்ம கிடைக்கின்ற அந்த 1000 ரூபா சம்பளம் இருக்கு இல்லையா, அந்த சம்பளத்தை வந்து நம்மளுடைய கட்சி வந்து நம்ம இவங்களுக்கு கொடுத்துருமா, அந்த நம்ம குடும்பத்துக்கு கொடுத்துருமா, நம்ம அப்பா நமக்குடைய பெயிலுக்காக லோ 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 இனிமேல் அலைய போகிறாரே, அது அவருடைய வருமானம் தடைப்படுது இந்த இடத்துல. அந்த பையன் கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்கெலாம் இருக்காங்களான்னு தெரியலை. பாவம் அவங்களுக்கும் சில கடமைகள்லாம் செய்ய வேண்டியது இருக்கும், படிக்க வைக்க வேண்டிய தேவை இருக்கும், அக்காக்கள் திருமணம் செய்து கொடுக்க வேண்டிய தேவைகள் இருக்கும். ஸோ இதெல்லாமே நம்ம கட்சி செஞ்சிருமா அப்படின்ற மாதிரி இந்த சிறுவன் வந்து கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு வெளியில் வரும்போது புது மனிதனா வா தம்பி வா, ஜனநாயக பாதையில் வந்து இணைவோம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்ய புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.